ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் இரண்டாவது பாகத்தை வாசிக்கிறேன். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஏன் பெருமை என்றால் மாத்திரம் ஆண்டவர் அல்லது தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று? அநேக பாவங்கள் இருக்கிறது. தேவன் பாவத்தை கடிந்து கொள்ளுகிறவராக, பாவியை நேசிக்கிறவராக, இந்த மனுஷன் திரும்பும்போது அரவணைக்கிறவராக இருக்கிறார். ஆனால் பெருமை என்கிறதான அந்த ஒரு பாவத்திலே மாத்திரம் வேதம் சொல்லுகிறது எதிர்த்து நிற்கிறார் என்று. ஏன் ஆண்டவர் அல்லது தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்றால், பெருமை ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கும்போது அந்த மனுஷன் தேவனை புறக்கணிக்கிறான். அந்த மனுஷன் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சுருக்கமாக சொல்ல வேண்டுமேனால் தேவன் இல்லை என்பதே அவனுடைய அதன் அர்த்தம். ஏன் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்? அது பேயின் குணம், அது மனுஷனின் குணம். ஏன் மனுஷனின் குணம் என்று சொல்லுகிறேன்? தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கும் போது தம்முடைய சாயலாக ரூபமாக உருவாக்கினார். ஆனால் பிறகு அந்த மனுஷனுக்கு என்ன எண்ணம் வந்தது? தானும் தேவனை போல இருக்க வேண்டும் என்று. நாம் யார்? அந்த மனுஷனுடைய சந்ததியார். ரோமர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிங்கள்.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
பாருங்கள், நாம் யார்? ஆதாமின் சந்ததியார். பேயின் குணம். தேவனோடு கூட காணப்பட்டதான அந்த தூதனுக்கு தேவனுக்கு இணையாக இருக்க வேண்டும் என்றதான எண்ணம் வந்தது. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என்ன எண்ணம் வந்தது? தேவனை போல இருக்க வேண்டும் என்று. பெருமை வந்தது, விழுந்து போனார். ஏன் நம்மை யார் யாருக்குள் பெருமை இருக்கிறதோ அந்த மனுஷன் தேவன் எதிர்த்து நிற்கிறார். காரணம் என்ன? அவன் வெளியரங்கமாய் சொல்லாவிட்டாலும் அவனுடைய கிரியையிலே அவன் எதை முக்கியத்துவப்படுத்துகிறான்? நான் தான் செய்தேன், என்னால் தான் முடிந்தது, நான் தான் அதற்கு காரணம், நான் இல்லாவிட்டால் அது நடந்திருக்காது. அந்த நான், என்னால், அப்படி தன்னை மையப்படுத்துவதனாலேயே தேவன் அப்படிப்பட்ட மனுஷர்களை எதிர்க்கிறார். இதை ஏன் சொல்ல வருகிறேன்? அநேக விசுவாசிகளுடைய நிலைமைகள் பரிதாபம். கொஞ்சம் ஜெபம் பண்றாங்க, என்ன என்ன வருது? பெருமை வந்து போகுது. கொஞ்சம் பாசைகள் கிடைக்குது, என்ன உள்ள வருது? பெருமை உள்ள வந்துரு. கொஞ்சம் சில தரிசனங்கள் சொப்பனங்கள் கிடைக்குது, யாருக்கு இடம் கொடுத்துறாங்க? பெருமைக்கு, சாத்தானுக்கு இடம் கொடுத்துறாங்க. அதுக்கு பிறகு ஆண்டவர் அவங்களோடு கூட இல்லை. அதன் பிறகு எல்லாமே சும்மா வெறுமையான பாத்திரம் தான்ங்கிறது இன்னும் உணரல. நான் சரியாதான் இருக்கிறேன், எனக்கு அனுபவம் இருக்கு, அப்படிதான் போயிட்டே இருக்கிறேன்.
ஆனா தங்களுடைய வாழ்க்கையில தாழ்மைங்கிறதே கண்டுபிடிக்கவே முடியல. தங்களுடைய வாழ்க்கையில ஆவின் கனிகளுக்குரியதான அன்பு சமாதானம் இருக்குதா? அது எதுவுமே இல்லை. ஆனா பயங்கர வெளிப்பாடு இருக்கு, தரிசனங்கள் இருக்கு, மணிக்கூர் கணக்குல ஜெபம் பண்றவங்களும் உண்டு, நைட்டும் எழும்பி ஜெபம் பண்றவங்க உண்டு, தரிசனம் சொப்பனம்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா தெரியல தேவன் உங்களோடு கூட இல்லை. பெருமையினுடைய தன்மை என்ன? தேவனை அப்படியே புறக்கணிப்பது, தன்னை முக்கியத்துவப்படுத்துவது. பெருமையினுடைய தன்மை என்ன? மனுஷர்களுக்கு, மற்ற மனுஷர்களுக்கு, பிறருக்கு முக்கியத்துவம் கொடுக்காது. அடுத்தவர்களை குறித்த எந்த விதமான சிந்தையுமே இருக்காது. நான் நான் என்று சுய விருப்பம் உள்ளதாக, சுயத்திற்கு தேவையான காரியங்களை தேடக்கூடியதாக, சுய மகிமையை தேடக்கூடியதாகவே இருக்கிறது. அதனால்தான் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று இருக்கு. நம்ம சிலர் எப்படி பார்க்கும்போது தெரியவே செய்யாது. ஆனா அந்த பேச்சை பொறுமையா கவனிச்சா அதுல சுயம் இருக்கும், அதுல பெருமை இருக்கும். ஒரு செயல் செய்தாலும் நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன். ஆனா அவங்களுக்கு தெரியல, அதனால அதனுடைய கிருபை இழந்து போனாங்க, அதனால அதன் ஆசீர்வாதங்களை இழந்து போனாங்கன்னு சொல்லி அநேகருக்கு தெரியல. இப்ப ரெண்டு ராஜாக்களை குறித்த காரியம் சொல்றேன். ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் முதல் பாகமும் ஒன்பதாவது வசனமும் வாசிங்க.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன?
ம் ம்
ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரரின் பட்டயத்தாலே கொன்று போட்டாய்.
பதிமூன்றாவது வசனத்துல முதல் பாகத்தை வாசிங்க.
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில் போய், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான்.
ம் போதும். மத்தேயு சுவிசேஷம் பதினான்கு அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்பின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான்.
ம் ம்
ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். ஏரோது அவனை கொலை செய்ய மனதாயிருந்தும்
போதும். பத்தாவது வசனம்
ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான்.
பாருங்கள். ரெண்டு ராஜாக்கள். அந்த ரெண்டு ராஜாக்களுக்குள் அந்த இருதயத்திற்குள்ளே மனத்தாழ்மை உள்ளவனுடைய செயல்பாடும் பெருமை உள்ளவனுடைய, பெருமை என்றால் நான் என்கிறதான் இருமாப்புக்குள்ளே வழி நடத்தும். அதாவது ஒரு மனுஷனை பார்த்து இனி ஒரு மனுஷன் நீ இப்படியாங்கன்னு சொன்னாலே சகிக்க முடியாத தன்மை யாருக்குள்ளிருந்தெல்லாம் வெளிப்படுதோ அவர்களுக்குள்ளே இந்த பெருமை இருக்கும். இரண்டு ராஜாக்கள். இதிலே முதலே தாவீது ராஜா, அதன் பிறகு ஏரோது ராஜா. இந்த தாவீது ராஜாவோடு ஏரோது ராஜாவை கம்பேர் பண்ணும்போது தாவீது ராஜா மிகவும் செல்வாக்குள்ளவன். ஏனென்றால் பனிரெண்டு கோத்திரமும் உடைய பெரிய சமஸ்த இஸ்ரவேல் தேசத்தையே அவன் ராஜாவாக இருந்தான். இந்த ஏரோது ராஜா கால் பங்கு தேசத்துக்கு மாத்திரம்தான், அதுவும் முழு அதிகாரம் கிடையாது. அவனுக்கு மேலே தேசாதிபதி, அவனுக்கு மேலே சீசர். ரோமருக்கு கொடுக்க வேண்டிய ரூபாவை கொடுத்து தான் அந்த பதவிக்கே வந்திருக்கிறார். ஆனாலும் அந்த இருதயத்தின் தன்மை நிமித்தம் எப்படி ஒவ்வொருத்தவங்களும் மாறுகிறார்கள் என்றதான காரியம் தான் பார்க்க போறோம். ரெண்டு பேருமே ஒரே தவறை செய்கிறார்கள். மற்றவனுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொள்கிறார்கள். ஆனால் தாவீது ராஜா ஒருபடி மேல போய் அதற்காக ஒரு கொலையே செய்கிறார். ஏரோது ராஜா என்ன செய்கிறான்? அவன் கொலை செய்யவில்லை, எடுத்துக் கொள்கிறான். தாவீது ராஜாவிடத்திலே நாத்தான் என்றுதான தீர்க்கதரிசி அனுப்பப்படுகிறார். ஏரோது ராஜாவினிடத்திலே யோவான் ஸ்நானன் எச்சரிக்கிறார். தாவீது ராஜா என்ன செய்கிறார்? அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். நான் பாவம் செய்தேன், வந்து போச்சு, கண்கள் இச்சித்தது, என்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது, அதனால சில காரியங்களை செய்து விட்டேன். ஆனால் அது ஒரு மனுஷனால், அது ஒரு தீர்க்கதரிசியால், அது யாரானாலும் ஒன்றும் இல்லை, யாராவது ஒரு நபராலும் எச்சரிக்கப்படும் போது அந்த இருதயம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுங்கிறதா முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை யாராவது ஒரு காரியத்துல குற்றப்படுத்தும் போது உடனே என்ன செய்யறோம்? அந்த ஆளுக்கு விரோதமா செயல்படுறோம். அவர் என்னுடைய நன்மைக்காகத்தான் செய்தார் என்றுதான மனநிலை அநேக விசுவாசிகளிடத்துல கிடையாது. ஒரு ஆளுடைய தப்பை சுட்டி காட்டும் போது எதிராக செயல்படுகிறீங்க. அப்ப அர்த்தம் என்ன? மனத்தாழ்மை இல்லை. இங்கே தாவீது ராஜாவுடைய இருதயம் தாழ்மை உள்ள இருதயமா இருக்கிறது. நான் தவறு செய்தேன், தவறு சுட்டி காட்டப்படுகிறது, நான் பாவம் செய்தேன் என்றான். அதனுடைய பலன் என்ன? அவன் நீதிமானாகவே மாற்றப்பட்டான், தேவனுடைய தாசனாகவே காணப்பட்டான். தேவனும் எப்படி அது என்னுடைய தாசன் என்று சொல்லுவது வெட்கப்படவே இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த தாவீது ராஜன் வம்சத்திலே வந்தவராக காணப்பட்டார். தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அப்ப மன தாழ்மை நிமித்தம் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் சொந்தமாக்கிக் கொள்கிறான். அதே தவறை செய்த ஏரோது என்னை எப்படி, என்னுடைய குற்றங்களை எப்படி நீ கண்டிக்கலாம் சொல்லலாம் என்று சொல்லி சிறைச்சாலையிலே போடுகிறான், தலையும் வெட்டி எடுக்கிறான். இப்ப என்ன ஆகிறது? செய்த பாவத்தோடு கூட இனியும் ஒரு பாவத்தை செய்கிறான். மனத்தாழ்மை என்ன செய்கிறது? பாவம் செய்கிறதை தடை பண்ணுகிறது கண்டிக்கும் போது. அதன் பிறகு அந்த மனுஷன் பாவமே செய்ய மாட்டான். மனத்தாழ்மை எவ்வளவு பிரயோஜனமா இருக்குன்னு பாருங்க. பெருமை என்ன செய்யுது? பெருமை தானே நினைப்போம். ஒரு ஆள் சொல்லக்கூடிய அந்த சிறு வார்த்தையை கேட்க முடியாதனாலேயே அதை மறைப்பதற்காகவே இனி ஒரு பொய்ன்னு சொல்லுவோம். நீங்க சொல்றது தப்பு, பொய் என்று அதை எப்படியேனும் சொல்லி எடுத்து அதை என்ன செய்யறோம்? மறைக்கிறோம், மறுக்கிறோம். அப்ப என்ன செய்யறோம்? இனி ஒரு பாவத்தையும் செய்யறோம். அப்ப பெருமை எதை நோக்கி கொண்டு போகுது? இன்னும் பாவம், இன்னும் பாவம், இன்னும் பாவம் செய்யத்தக்கவாறு உங்களை வழிநடத்தி கொண்டே இருக்கு. அப்படின்னா முடிவு என்ன? மகா பரிதாபமான நரகமே. சின்ன எடுத்துக்காட்டு தான். பெருமைதானே என்று சொல்லிதான் அநேகருடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கு.
பெருமைதானே என்று. அந்த பெருமை என்ன செய்கிறது? உங்களை மறுபடியும் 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 மறுபடியுமாக பாவம் செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கு. நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தின் முதல் பாகம் வாசிங்க.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அந்த இருதயத்துல பெருமைக்குரிய சிந்தனைகள் வராத வண்ணம் பரிசுத்த ஆவியான துணையை கொண்டு நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய ஜீவியம் எப்படி இருக்கு, என்னுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு நாளும் என் இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்கு, அதுல ஏதேனும் பெருமைக்குரிய எண்ணங்கள் என்னை அறியாமலே வந்ததுண்டா? அதை யதார்த்தமாக நீங்கள் சோதித்தறிய வேண்டும். இல்லை என்றால் என்ன ஆகிவிடும்? அந்த சின்ன ஒரு இடம் கொடுக்கிறதுனாலே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பாவம் செய்து இன்னும் பாவம் செய்து நரகம்தான் உங்களுக்கு பங்காகிவிடும். சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். மாம்பழத்தை பாருங்க, பார்க்க அழகா இருக்கும், மஞ்சள் சிவப்பு நிறத்துல இருக்கும், பார்க்க அழகா இருக்கும், கட்டியா தான் இருக்கும். ஆனா சில மாம்பழம் ஏமாறும். அதை வெட்டி பார்க்கும்போது சில மாம்பழம் எப்படி இருக்கும், வெட்டின உடனே வெள்ளை கலர்ல ஏதோ அங்க துடிச்சிட்டு இருந்த மாதிரியும் ஊந்துட்டு இருந்த மாதிரி இருக்கும். என்னடான்னு கூந்து பார்த்து பாருங்க, அது புழுவா இருக்கும். ஆனா ஆச்சரியமாகவே இருக்கும், எப்படி உள்ள வந்துச்சுன்னு. பார்க்க அழகா இருந்தாலும் உள்ள புழு இருக்கும்போது என்ன செய்வோம்? அப்படியே தூக்கி டஸ்ட்பின்ல குப்பை தொட்டியில போட்டுருவோம், ஒண்ணுமே செய்ய முடியாது. அதே போலதான் பெருமை. எப்படி அந்த புழு ஒட்டுமொத்த மாம்பழமும் சாப்பிட முடியாமல் ஆகுதோ அதே போன்றுதான் உங்களுக்குள்ள பெருமை இருக்குமே ஆனால் தேவனாலே புறக்கணிக்கப்படக்கூடியவர்களாகவே இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களும் அகற்றப்படத்தக்கவாறே எந்த விதமான ஆசீர்வாதங்களும் வைத்து காப்பாற்ற முடியாதவர்களாகவே அனுபவிக்க முடியாதவர்களாகவே உங்களுடைய ஜீவியம் காணப்படும். பெருமைக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கு. காய்கறி தோட்டங்களை பார்த்திருப்பீங்க, பச்சை பசேன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி பச்சை தானே இருக்குன்னு சொல்லி கண்டுக்கிடாம இருந்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. ஏன்? அந்த காய்கறி அந்த இலைகளுக்கு அடியில பார்த்தா புழு இருக்கும். அதை பூச்சி மருந்து அடிச்சு கொல்லாம இருந்தா பூ வராது, காய் வராது, ஒண்ணுமே கிடைக்காது. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மேலோட்டமாக ஏதோ ரெண்டு வார்த்தை ஜெபம் பண்ணும்போது நான் பாவி ஆண்டவரே தூசி ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க உங்களை திருப்திப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியதான மனத்தாழ்மை மனத்தாழ்மையே கிடையாது. பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும், எனக்குள்ளே தாழ்மை இருக்கிறதா என்று. இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த தாழ்மைக்கு மாறான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வராத வண்ணம் தேவ சமூகத்திலே காத்திருந்து அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படுவதற்காக மன தாழ்மையின் ஆவி, அந்த தாழ்மையின் ஆவியை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் நோக்கி கெஞ்சி அதை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் இருப்பீர்களே ஆனால் நீங்க எவ்வளவுதான் ஜெபம் பண்ணியும் அதுல பிரயோஜனமே இல்லை. இப்ப என்ன, ஒரு சின்ன சிந்தனை தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தீர்த்து கட்டியது. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஏழு வரையுள்ள வசனங்களை வாசிங்க.
பன்னிரண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரமனை மேல் உலாவிக் கொண்டிருக்கும் போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரமனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான்.
ம்
இந்த வா
பாருங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது நான் என்னுடைய மகிமையினாலே நான் கெட்டினது என்று. அதாவது நான் தான் கெட்டினேன். ஆனா தெரியல, சர்வ வல்லமுள்ள தேவன் ஒரு மனுஷனை அந்த ஸ்தானத்திலே கொண்டு வருகிறார். ராஜாக்கள் என்னாலே ராஜ்யத்தை ஆளுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுக்கு நோய் வியாதி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அவன் சுகமாக இருக்க முடியும். சுகமும் பலமும் தேவனிடத்தில் இருக்கிறது. ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமேயானால் செய்யக்கூடியதான காரிய சித்தி அது தேவனிடத்தில் இருக்கிறது. அதை செய்து நிறைவேற்ற வேண்டுமேயானால் அதற்கு தேவையான எல்லா பொருள் வசதிகளையும் ஐஸ்வர்யத்தையும் இதெல்லாம் கொடுப்பது தேவனிடத்தில் இருக்கிறது. அப்ப இவை எல்லாவற்றையும் தேவனாலே நேபுகாத்நேச்சர் பெற்றிருந்த பொழுதும் அவைகளை தேவனுடையவைகள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் என்ற எண்ணம் இல்லாதவனாக நான் என்ற எண்ணத்துக்கு இடம் கொடுத்தான். ம்
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று,
ம் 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 பாருங்க, வேதத்துல அநேக காரியங்கள் பழைய ஏற்பாடு எதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஒரே ஒரு காரியம் தான், திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கு. எதுக்கு? நம்மளை எச்சரிப்பதற்காக, நம்மளை பயமுறுத்துவதற்காக, நாம் சீர்திருந்துவதற்காக. இந்த சிந்தனை அவனுக்குள்ள இருக்கு. அது வாய் வழியா வருகிறதுக்கு முன்னாடியே என்ன உண்டாயிற்று? அடி கிடச்சு. அப்ப பெருமைங்கிறது எவ்வளவு ஒரு பொல்லாத ஒரு காரியமா இருக்குங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிடணும். ம்.
மனுஷன் என்று தள்ளப்படுவாய்,
எப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு? ராஜாவா இருந்தவன் அந்த காலத்துல அந்த ராஜாவை போல மேன்மையும் மகிமையான யாருமே இருக்காது. ஆனா அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து மனுஷன் ஸ்தானம் வரைக்கும் இல்லாமல் மிருகங்கிறதான நிலைமைக்கு தள்ளப்பட்டு போகிறான். ம்
வெளியின் மிருகங்களோட சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய்.
ம் ம்
இப்படியே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தின் ஆளுகையை செய்து தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினது.
ம்
அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சாரிடத்தில் நிறைவேறிற்று. அவன் மனுஷன் என்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமுடி கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன். என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது.
மனசிலாக்கிடுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எனக்கு பெருமை இல்லைங்கிறீங்க. ஆனா உங்களை நீங்க சோதிச்சு பார்க்கும்போது தெரியும், உங்களுடைய பேச்சுல பெருமை இருக்கும், உங்களுடைய செயல்பாடுகள்ல பெருமை இருக்கும், உங்களுடைய நடக்க, அந்த ஒய்யாரமான நடக்க, அந்த பார்வை, அந்த திமிரான பேச்சு, இதுல எல்லாமே அது வெளிப்படும். ஆனா நமக்கு என்ன நினைக்கிறோம், இல்லைன்னு ஒரு வார்த்தையில சொல்லி போறோம். அடி கிடைச்சாதான் புத்தி வரும். இங்க எப்படி அடி கிடைச்ச பிறகு எனக்கு புத்தி திரும்பி வந்தது என்று. அப்ப அவனுடைய காலங்கள்ல அவன் பெரிய ராஜாவா இருந்த போது கூட அவனிடத்துல என்ன இல்லை? தெய்வீக புத்தி இல்ல, ஆவிக்குரிய புத்தி இல்ல, தேவன் விரும்பும் புத்தி இல்ல. என்ன புத்தி அவனிடத்துல இருந்தது? மிருகத்தனமாய் ஜனங்களை நடத்தக்கூடியதான புத்தி இருந்துச்சு. இப்ப நமக்குள்ள என்ன புத்தி இருக்கும்? ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய புத்தி இருக்கலாம். ஆனால் தேவன் விரும்பக்கூடிய மனத்தாழ்மை உள்ள புத்தி இருக்கிறதா? அதை யோசிங்க. ம்
அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன். என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது.
அதுல கடைசி என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன் என்று. என்ன சொல்லப்பட்டிருக்கு? முப்பத்தி ஏழாம் வசனத்துல, நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன் என்று. ஆண்டவர் எந்த ஒரு காரியத்தை விரும்புகிறார்? எது நீங்க செய்தாலும் நான் இல்லை ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே செய்தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை விரும்புகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி மூன்று வரையுள்ள வசனங்களை வாசிங்கள்.
குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான்.
ம் ம் ம்
அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ம் ம்
அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான்.
ம் ம் அர்த்தம் என்ன?
அவன் புழு புழுத்து இறந்தான்.
அவனுடைய பிரசங்கத்திலே தன்னை உயர்வாகவே பேசக்கூடியதான ஒரு தன்மையும், எப்படி தன்னை மேன்மையாக பிரசங்கம் பண்ணக்கூடியதான ஒரு தன்மையும், விசேஷமான காரியங்களை அந்த இடத்துல சொல்ல நேர்ந்த போது அது தேவன் எனக்கு தந்த தூது, அது அவருடைய கிருபையினாலேயே நான் பிரசங்கித்தேன் என்று தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தாமல் அது நான் என்னுடைய ஞானத்தினாலே என்று சொல்லும்போது தேவனுக்கு மகிமை செலுத்தவில்லை, அடிக்கப்படுகிறான். இந்த ரெண்டு காரியங்களும் நீங்க நினைக்கலாம், இப்ப என் வாழ்க்கையில் நடக்கலையே நீ, அதனால எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு. ஆனா தெரியல, உங்களுடைய வாழ்க்கையில பெருமையினால ஒரு பிரதிபலிப்பு இருக்கதான் செய்யுது. என்ன, நீங்கள் இதே போல புழு புழுத்து இறக்கல, நீங்க இதே போல மாடாகி புல்ல மேயல, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கா? இல்ல. அதனால தான் நம்ம ஆவிக்குரிய குருடர்களா இருக்கிறோம். எப்படி இருக்கும்? ஆவிக்குரிய குருடர்கள், ஆத்மீகத்துல குருடர்கள், மனதுல குருடர்களா இருக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? நெபுகாத்நேச்சரை போல தண்டிக்கப்படல, ஏரோதை போல தண்டிக்கப்படல. ஆனா நீங்க தண்டிக்கப்பட்டிருக்கிறீங்க, அழுறீங்க, புலம்புறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, பலன் உண்டா? எப்படி நீங்க அழுறீங்க, புலம்புறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, பலன் உண்டா? இப்போ எடுத்துக்காட்டு சொல்றேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களை வாசிங்க.
பரிசேயன் என்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ம்
வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன். என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
இதை படிச்சுட்டு அப்படியே தியானிக்கும் போது என் மனசுல பட்டது ஒன்னே ஒண்ணுதான். பெருமைங்கிற ஒரே ஒரு சின்ன எண்ணத்தினால ஒவ்வொரு வாரமும் ரெண்டு நாள் உபவாசம் பண்ணும்போது குடல் என்ன செய்யும்? சுருண்டு பிடிக்கும். அதனாலே உடம்பு பலவீனப்படும். ஏன்? ஒருவேளை இற வரைக்கும் சத்தம் போடலாம், ஆனா அதனுடைய பலன் கிடைக்காம போகுது. பெருமைங்கிற ஒரு சின்ன எண்ணத்தினால இரவும் பகலும், ஏன்னா அவங்கள பொறுத்தவரை தினமும் டெய்லி பார்த்தா மூணு நேரம் ஆராதிப்பாங்க. அப்ப மூணு நேரம் ஆராதிச்சிருக்கலாம். அந்த பெருமைங்கிற ஒரு சின்ன எண்ணத்தினால தினந்தோறும் மூணு நேரம் விண்ணப்பிக்கக்கூடியதான அந்த ஆராதனை பயனிட்டு போகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடன் இருந்தாலும் வரக்கூடியதான காரியங்கள்ல, அது ஜீரகமானாலும் சரி, விளைச்சலருடைய கோதுமை ஆனாலும் சரி, இல்ல ஒலிவ மரத்திலிருந்து வரக்கூடியதான எண்ணெய் ஆனாலும் சரி, இல்ல எனக்கு வரக்கூடியதான வருமானத்துல பத்துல ஒண்ணு தசம பாகத்தை நான் செலுத்துறேன். நான் கடனாலே தான் இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவருக்கு பயந்து நான் என்ன செய்யறேன்? தசம பாகத்தை செலுத்துறேன். இதெல்லாம் செலுத்தினாலும் பெருமைங்கிற ஒரு சின்ன எண்ணத்தினால அதனுடைய பலனே எனக்கு கிடைக்கல. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. தசம பாகம் செலுத்துறோம், உபவாசம் இருக்கிறோம், ஜெபஜீவியங்கள், ஆராதனை காரியங்கள், அதன் பிறகு உள்ளதான அவங்களுக்குள்ளதான சர்வாங்க தகன பலிகள் எல்லாமே செலுத்தினாலும் கூட அவன் பாவியாகவே கடைசி வரைக்கும் இருக்கிறான். பதினான்காவது வசனம் வாசிங்க.
அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆண்டவராகிய தேவன் JESUS CHRIST சொல்லுகிறார். எப்படி? அவன் அல்ல. அப்படியானால் அவனுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும், அவனுடைய வாழ்க்கையில அவன் சாகுற வரைக்கும் அவன் செய்தான எந்த ஒரு காரியங்களுக்கும் பலனற்றவனாகவே காணப்பட்டான், விடுதலையற்றவனாகவே காணப்பட்டான், அனுபவத்திற்கு தூரமானவனாகவே காணப்பட்டான். ஒரே ஒரு காரணம்தான், பெருமை. ஒரே ஒரு காரணம் தான், இந்த ஆயக்காரனை போல இல்லைன்னா நான் ரொம்ப நல்ல ஆள், அந்த பாவியை போல இல்லை நான் ரொம்ப நல்ல ஆள். அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு சிந்தை அவன் அதன் பிறகு செய்யக்கூடியதான, அதற்கு முன்பாக செய்ததான எல்லா கஷ்டமான காரியங்களுக்கும் பலனற்று போக செய்து, அர்த்தமற்று போக செய்து, முக்கியமற்று போக செய்து. அப்ப உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. நீங்க ஒருவேளை நைட் எழும்பி ஜெபம் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம், அதிகாலையில் எழும்பி ஜெபம் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு நாள் மூன்று வேளை ஜெபம் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது ஒருவேளை கிடைக்கிற நேரம் எல்லாமே வேற பொழுதுபோக்குக்கு இடம் இல்லாமல் என்ன செய்யலாம், வேதம் படிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் தரிசனங்களும் சொப்பனங்களும் உடையவர்களாக இருக்கலாம். உங்களுக்குள்ளே நான் மற்றவளை காட்டிலும், நான் மற்றவனை காட்டிலும், நான் அடுத்தவர்களை காட்டிலும், அடுத்தவனை காட்டிலும் நான் நன்கு ஜெபம் பண்ணக்கூடியவன், நல்லா ஜெபம் பண்ணக்கூடியவள், ரொம்ப அனுபவம் இருக்கு, நிறைய பாசம் இருக்கு, நிறைய வெளிப்படுத்தல் இருக்கு. இந்த ஒரு எண்ணம் போதும், நீங்க விழுந்தாச்சு. அதுக்கு பிறகு ஒலிக்கக்கூடிய ஒரு வெண்கலம் தான் முடிஞ்சு. கிருபை இருக்காது, அவர் இருக்க மாட்டார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு சின்ன ஒரு எண்ணம் தான். நான் எல்லார காட்டிலும் ரொம்ப விசேஷம் நினைச்சு பாருங்க, நீங்க விழுந்துட்டீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாது. ஆனா உங்க கூட ஆண்டவர் இருக்க மாட்டார், கிருபை இருக்காது.